سلام قولا من رب رحيم. நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஃபஜ்ருடைய தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழுதிருக்கிறோம். அல்லாஹ் ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். சூரத்துல் பக்ராவுடைய முதல் வசனம் அலிஃப் லாம் மீம். அதற்கடுத்து இரண்டாவது வசனம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன் என்று அல்லாஹ் ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தை அமைத்திருக்கிறான். இந்த வேதம் இறை வேதம்தான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது இறையச்சம் உடையவருக்கு நேர்வழி காட்டுகிறது என்று அல்லாஹ் ரஹ்மான் இந்த வசனத்தினுடைய பொருளாக அமைத்திருக்கிறான். இந்த வசனத்திலே அல்லாஹ் ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமறையை சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை சொல்லி ஒரு தீர்க்கமாக சொல்லிவிட்டு, அதற்கடுத்து வல்ல ரஹ்மான் இந்த திருமறை முத்தகீன்களுக்கு வழிகாட்டுகிறது என்று சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகின்றான். இந்த குர்ஆன் என்பது நம்ம எல்லோருமே ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், அகிலத்திற்கு உண்டான திருமுறை என்று சொல்லி ஒட்டுமொத்த மக்களுக்கானது தானே, முஸ்லிம்களுக்கு உள்ளதில்லை, ஒட்டுமொத்த மக்களுக்கானது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் தெரியும், நமக்கு வழங்கி வச்சிருக்கோம். ஆனா இங்க அல்லாஹ் சொல்லும் பொழுது ஹுதல் முத்தகீன், முத்தகீன்களுக்கு வழிகாட்டுகிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஒரு சாரார பிரிக்கிறான். அதுல மக்களை ஒரு சாரா என்ன செய்யறான்னு சொன்னா அதுல இருந்து ஒரு பகுதியை பிரிச்சு இவங்களுக்கு தான் இது வழிகாட்டுது, இது மற்றவங்களுக்கு வழிகாட்டலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை உருவாக்குற அளவிற்கான வாசகங்களை அல்லாஹ் இங்கே அமைச்சிருக்கிறான், முத்தகீன்களுக்கு வழிகாட்டுகிறதுன்னு சொல்லி. பொதுவாகவே அல்லாஹ் ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய இடங்கள்ல இந்த செய்தியை இங்க மட்டும் இல்லாம குர்ஆன்ல இன்னும் பல இடங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னா இதே பொருள் கொண்டிருக்கக்கூடிய வசனங்களை வார்த்தைகள் சற்று மாறுபட்டு இருக்கும், சில இடங்கள் வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் பொருள் ஒரே, கருத்து ஒரே ஒன்றாக இருக்கும். முத்தகீன்களுக்கு வழிகாட்டுகிறது என்று சொல்லி சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். உதாரணத்திற்கு 17வது அத்தியாயம் 82வது வசனம். அந்த வசனத்துல வல்ல ரஹ்மான் வஹுதம் வரஹ்மா, இந்த குர்ஆன் இருக்க, முதல்ல இந்த குர்ஆன் ஷிஃபா, முதல்ல இது வந்து ஷிஃபா, நோய் நிவாரணி, உள்ளங்கள் இருக்கக்கூடிய கசடுகளை அகற்றக்கூடிய நோய் நிவாரணி என்று சொல்லிவிட்டு அந்த வசனத்துடைய தொடராக வஹுதம் வரஹ்மத்தன் வரஹ்மத்துல் லில் முஃமினீன். இந்த திருமுறை இருக்கிறதே, இது முஃமின்களுக்கு அருளாகவும் நேர்வழி காட்டக்கூடியதாகவும் இருக்கிறது என்று சொன்னா, அங்க முஃமின்களுக்கு வழிகாட்டுது நல்லா சொல்றான். இங்க ஹுதன் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு வழிகாட்டுது, அங்க முஃமின்களுக்கு வழிகாட்டுது அப்படின்னு நல்லா சொல்றான். ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னு சொன்னா, யார் இதை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் தான் நேர்வழி பெற முடியும். ஏற்றுக்கொள்ளாதவங்க உள்ளே வரமாட்டான். திருமறை இது அல்லாஹ்வுடைய வேதம், இதை பின்பற்றினால் நல்லது, இம்மை இருக்கிறது, மறுமை இருக்கிறது, படைத்தவன் இருக்கிறான் என்கிற அந்த சிந்தனையெல்லாம் வந்து யார் இந்த குர்ஆனை எடுத்து அதன்படி செயல்பட நினைக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இது வழிகாட்டுமே தவிர, அதை பற்றிய கவலையே இல்லாமல் அல்லது மாற்று கருத்தோடு எதிர்ப்போடு இருக்கக்கூடியவர்களுக்கு இவங்க உள்ளேயே வரமாட்டாங்க. இந்த புத்தகத்தை, ஒரு புத்தகம் இருக்குன்னா புத்தகத்தை திறந்து பார்த்தாதான் அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதுல இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்துக்களை எடுத்துக்கொண்டு இருப்பாங்க, எடுத்துக்காதவங்களும் இருப்பாங்க. புத்தகத்தையே திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்தால் அப்படி இருக்கிறவங்களுக்கு இது என்ன சொல்லப்படுது அப்படிங்கிறதே தெரியாது. அதனால் முஃமின்களாக இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த மறையை ஏற்றுக்கொள்கிறார்கள். முத்தகீன்களாக இருப்பவர்கள் இந்த மறையை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், திருக்குர்ஆனை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு இந்த திருக்குர்ஆன் வழிகாட்டுகிறது. ஆக நல்லவர்களுக்கு குர்ஆன் என்பது நல்லவர்களுக்கு அது வழிகாட்டுகிறது, நல்லவர்கள் அதிலே பயனடைந்து கொள்ளுகிறார்கள் என்று அதனை நாம் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த கருத்தை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். நேர்வழி என்பது நாம் எல்லோருக்கும் நல்லா தெரியும். நேர்வழினா என்ன அப்படிங்கிறது நம்ம அதை பேசினா ஒரு பெரிய நீண்ட பயானை நம்ம சொல்லணும். நேர்வழி என்பது அல்லாஹுவால் கொடுக்கப்படக்கூடியது, வேறு யாராலும் கொடுக்கப்பட முடியாத ஒன்று. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு நேர்வழி கொடுப்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கல. அல்லாஹ் குர்ஆன் நிறைய இடங்கள்ல சொல்லுவான், இன்னமா அலைக்கல் பலா, எத்தி வைக்கிறது தான் என் வேலை. அல்லாஹ்வுடைய வேதத்தை எடுத்து சொல்றதுதான் என் வேலை. அந்த உள்ளத்துல கொண்டு போய் அந்த ஈமானை கொண்டு வர செய்கிற வேலை அது அல்லாஹுடைய வேலைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன் என்ன செய்வாங்கன்னு சொன்னா நிறைய இடங்கள்ல பேசுவான். இதே சூரத்துல் பக்ராவிலேயே 272வது வசனத்துல கூட, நபியே அவர்களை நீங்கள் நேர்வழியிலே சேர்ப்பது உங்களது கடமை அல்லவே, உங்களது வேலை இல்லது. நேர்வழியில கொண்டு போய் சேர்க்கிறது என்பது உங்களது வேலை இல்லை. நான் நாடியவர்களை நேர்வழியிலே நான் சேர்ப்பேன், நீங்க எத்தி வைக்கிற வேலை மட்டும்தான் உங்களுக்கு அப்படி அல்லாஹ் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சொல்லுவோம். ஆக எத்தி வைக்கப்படுகிற இந்த குர்ஆன் முத்தகீன்களுக்கு வழிகாட்டுகிறது, நல்லவர்களுக்கு வழிகாட்டுகிறது, முஃமின்களுக்கு வழிகாட்டுகிறது அப்படிங்கிறது நம்ம இங்க பார்க்க செய்யும். முத்தகீன்கள் என்றால் யார்? முத்தகீன்கள் என்றால் யார் என்று சொன்னால் அதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச தகவலாக தான் இருக்கும், பெரிய இதெல்லாம் வித்தியாசமா ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் நான் அதற்கு உள்ள செய்தியாக நான் சொல்லுகிறேன். முத்தகீன்கள் என்பவர் யார் என்று சொல்லி, ஹஸரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தக்குவானா என்ன, தக்குவாவுடைய அந்த சாரம் தான் முத்தகீன் அப்படிங்கிற வர்ற விஷயம். தக்குவானா என்ன அப்படின்னு தான் ஒரு விளக்கத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிற ஒரு தோழர்கிட்ட போறாங்க. அவங்கள்ட்ட போய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தக்குவானா என்ன எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. யாரு கேட்கறதுங்க? உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க எந்த அளவுக்கு தக்குவாவிலே உறுதியானவர்கள் என்பது நாமெல்லாம் அந்த வரலாற்றை படிக்கிற பொழுது தெரியும். இன்னைக்கும் அவர்களின் ஆட்சி இந்தியாவிலும் கூட வேண்டும், பல தேசங்கள்ல வேணும் பேசப்படுகிற அளவிற்கான ஒரு மிகப்பெரிய சிறந்த தக்குவாவுடைய ஹலீஃபா அவங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அப்படிங்கிற தோழர்கிட்ட போயிட்டு தக்குவானா என்ன எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அவங்க திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்னன்னு சொன்னா, நீங்க முட்கள், கரடு முரடான முட்கள் நிறைந்த ஒரு காட்டுக்குள்ள நீங்க எப்பயாவது போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. நான் போயிருக்கேனே, போயிருக்கேன். அப்ப எப்படி நீங்க போகுவீங்க? அங்க நீங்க போகும் பொழுது எப்படி நீங்க அந்த காட்டுக்குள்ள போவீங்க? நான் என்னுடைய பாதங்களை எடுத்து வைக்கிற பொழுது மிக கவனமாக எடுத்து வைப்பேன். என்ன சொன்னா, அடுத்த பாதத்தை வைக்கிறேன், அந்த கல்லு நொடிக்குமா, அந்த கல்லு தன்னை கீழே சாய்ச்சி விடுமா, அல்லது பள்ளமா மேடா என்பதையெல்லாம் மிக கவனமாக பார்த்து சமமான தரையில் நடப்பதை விட கரடு முரடான பாதையில் நடக்கிற பொழுது பாதங்களை எடுத்து வைக்கிற பொழுது மிக கவனமாக எச்சரிக்கையோடு எடுத்து வைப்பேன் என்று சொல்றாங்க. இன்னும் என்னுடைய ஆடைகளை, நான் உடுத்தி இருக்கிற என்னுடைய ஆடைகளை நான் முட்களிலே சிக்கிக் கொள்ளாமல் கவனமாக அதை நான் இழுத்து பிடித்துக் கொண்டு அங்கும் இங்குமாக நகர்ந்து நகர்ந்து நான் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டு விடாமல், என்னுடைய ஆடையும் பாதிக்கப்பட்டு விடாமல் நான் அந்த காட்டுக்குள்ளே நடைபோடுவேன், நகர்ந்து செல்லுவேன் என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்துல இப்படி ஒரு செய்தியை சொல்றாங்க. இதுதான் தக்குவா. இதுதான் இந்த உலகம் என்பது கரடு முரடானது. இந்த உலகத்துல நிறைய மது அப்படிங்கிற ஒரு கற்கள் நிறைந்த முற்கள் நிறைந்த ஒன்று இருக்கிறது, விபச்சாரம் இருக்கிறது, வட்டின்னு இருக்கிறது, அநீதிகள் இருக்கிறது, கொலை கொள்ளைன்னு இருக்கிறது. இது போன்ற உலகத்துல நிறைய கரடு முரடுகள் மனித உள்ளங்களிலே நிரம்பி போய் கிடக்கிறது. அவைகளிலிருந்து தன்னுடைய உள்ளத்தை மிக கவனமாக பார்த்து பார்த்து, இது சரியா, இந்த இப்படி போகலாமா, இதிலிருந்து எப்படி தப்பிப்பது, இங்கிருந்து எப்படி நாம் நம்முடைய பாதத்தை எடுத்து வைப்பது என்று சொல்லி மிக கவனத்தோடு எப்படி அந்த காட்டுக்குள்ளே பயணிக்கிறோமோ அதுபோல இந்த இஸ்லாமிய வாழ்வுக்குள்ளே நீங்கள் பயணித்தால் அதுதான் தக்வாவாக இருக்கிறது என்று சொல்லி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொன்ன செய்தி என்ன சொன்னா நமக்கு சொல்லி காட்டப்படுகிறதை நாம் பார்ப்போம். ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி, அறிவிப்பாளர் அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜாவுல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம பார்ப்போம். ஆக தக்வா அப்படி உள்ளவர்களுக்கு தான், மிக கவனமாக எச்சரிக்கையோடு நடப்பவர்களுக்கு தான் இந்த திருமறை என்பது வழிகாட்டுகிறதுன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த வசனத்தை முதலாவதாக சொல்லிவிட்டு அந்த முத்தகீன்களுடைய பண்புகள் என்ன, எப்படி இருந்தால் அவர்கள் முத்தகீன்களாக இருப்பார்கள் என்கிற செய்திகளை அடுத்தடுத்த வசனங்களில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு தக்வாவோடு நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.